வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் தீபாவளிக்கு இன்னும் 12 நாட்கள் தான் இருக்குது. திருப்பூர்ல தீபாவளிக்கு பிறகு வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க வேலை வாய்ப்புகளை டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 12 நாட்கள்ல தீபாவளி. தீபாவளிக்கு அப்புறம் திருப்பூர்ல எவ்வளோ வேலை வாய்ப்புகள் வரும் ஒரு சின்ன ரிப்போர்ட் தான் இதில் உங்களுக்கு காட்ட போறேன். இன்னைக்கு டேட்ல, இன்னைக்கு 8ஆம் தேதி அக்டோபர், 20 அக்டோபர்ல தீபாவளி. இன்னைக்கு டேட்லயே ஃப்ரெஷர்ல 49 கம்பெனியில வேலை வாய்ப்பு வந்தாச்சு. தீபாவளி வேலை வாய்ப்புகள் வர துவங்கிருச்சு. இதை விட 3 மடங்கு குறைஞ்சது 150ல இருந்து 155 கம்பெனியில ஃப்ரெஷருக்கான வேலை வாய்ப்பு நம்ம ஜிவிஎஸ்ல வரும். ஃப்ரெஷர்னா இப்ப கார்மெண்ட் ஃபீல்ட்ல நீங்க ஃப்ரெஷரா திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டு சாராத நிறுவனங்கள்ல ஃப்ரெஷரா உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் வரும். 10th 12th முடிச்ச ஃப்ரெஷர்ஸ்க்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் ஆஃப்டர் தீபாவளி வரப்போகுது. இன்னைக்கு டேட்ல 49 வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஹெல்பரா தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட ஹெல்பரா எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள். இப்பவே பாத்தீங்கன்னா ஸ்ரீ சண்முகம் ஹோம்னு சொல்லி செவந்தாம்பாளையத்துல ஹெல்பர் இருக்கு, சூப்பர் மார்க்கெட்ல இருக்கு, எம்எஸ் டெக்ஸ்டைல் இருக்கு. இந்த மாதிரி தங்குற இடத்தோட நிறைய டையிங்ல இருக்கு, நிறைய நிட்டிங்ல இருக்கு ஹெல்பர் வேலை வாய்ப்புகள். குறைஞ்சது 170ல இருந்து 175 நிறுவனங்கள்ல தீபாவளி முடிஞ்சோன்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து குவாலிட்டி கண்ட்ரோலர், நிறைய குவாலிட்டி கண்ட்ரோலர் வேலை வாய்ப்பு இருக்கு. குவாலிட்டி கண்ட்ரோலருக்கு அதிகபட்சமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு 35,000 ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. 18,000ல இருந்து ஸ்டார்ட் ஆகி இன்னைக்கு டேட்ல 35 கம்பெனி இருக்கு. 120ல இருந்து 130 கம்பெனியில வேலை வாய்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ். ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கு இன்னைக்கு டேட்ல 40,000 ரூபாய் வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. ஒரு 100 சீட் யூனிட்டை பார்த்துக்கிற ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கே ஒரு 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே 35,000 40,000 சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு டேட்ல 26 நிறுவனங்களுக்கு ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கு நிறைய வேலை வாய்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. 120 நிறுவனங்களுக்கு மேல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஜூனியர் மெர்ச்சன்டைசர், திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்ட்ல ஒரு 3 to 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற இண்டிவிஜுவலா சாம்பிளை ஃபாலோ பண்ணிக்கிற, எம்ப்ராய்டரி பிரிண்டிங் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இன்னைக்கு டேட்ல 22 நிறுவனங்கள் இருக்கு. எல்லாம் 28,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குற நிறுவனங்கள் இருக்கு. இது ஆஃப்டர் தீபாவளி 140 நிறுவனங்களுக்கு மேல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜூனியர் மெர்ச்சன்டைசரா நிறைய ஃப்ரெஷர் உள்ள போகும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. கார்மெண்ட் ஃபீல்ட்ல மெயில் கம்யூனிகேஷன், இந்த மாதிரி மேல் ஃபீமேல் எல்லாத்துக்குமே இந்த ஜூனியர் மெர்ச்சன்டைசர்ல வேலை வாய்ப்பு வரப்போகுது. அடுத்து நிறைய ஆபீஸ் அசிஸ்டன்ட் வேலை வாய்ப்பு இருக்கு. அக்கௌண்டன்ட்ல இன்னைக்கு டேட்ல 19 வேலை வாய்ப்பு இருக்கு.
அக்கௌண்டன்ட் மேல் ஃபீமேல், மேல் வந்து 17 வேலை வாய்ப்பு இருக்கு, ஃபீமேல் 19 வேலை வாய்ப்பு இருக்கு. மொத்தம் 200 நிறுவனங்களுக்கு மேல டேலி ERP நல்லா பிடிச்ச bill passing, Tally entry, accounts entry, bank போயிட்டு வர்ற மாதிரி இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ்ல 200 நிறுவனங்களுக்கு மேல மேல் ஃபீமேலுக்கு வேலை வாய்ப்பு ஆஃப்டர் தீபாவளி வரப்போகுது. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா டேட்டா என்ட்ரியில மேல் ஃபீமேல் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு வரப்போகுது. இன்னைக்கு டேட்ல 17 இருக்குது. அது 100ல இருந்து 150 நிறுவனங்களுக்கு மேல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெர்ச்சன்டைசர்ல இன்னைக்கு டேட்ல 40,000 45,000 சம்பளத்துல ஓப்பனிங் இருக்கு. 16 நிறுவனங்கள் இருக்கு. மார்க்கெட்டிங் இருக்கு. இன்னைக்கு டேட்ல 15 கம்பெனில இருக்கு. வெளியூர்ல இருந்து வந்தா தங்குற இடத்தோட நிறைய மார்க்கெட்டிங் இருக்கு. டேட்டா என்ட்ரி இருக்கு. Male female, overlock tailor, office assistant female, textile designer இன்னைக்கு டேட்டுக்கு 11 இருக்கு. டெக்ஸ்டைல் டிசைனர்ல 30 35 நிறுவனங்கள்ல ஓப்பனிங் வரப்போகுது ஆஃப்டர் தீபாவளி. இன்னைக்கு டேட்லயே 11 நிறுவனங்கள் இருக்கு. 30,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குற நிறுவனங்கள். அடுத்து கட்டிங் இன்சார்ஜ் இன்னைக்கு டேட்ல 10 இருக்கு. 40 நிறுவனங்களுக்கு மேல கட்டிங் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு வரப்போகுது. அடுத்து overlock tailor, catalogue tailor, salesman, line QC, quality assurance, அப்புறம் ஹவுஸ் கீப்பிங்கு, சமையல் வேலை, வீட்டு வேலை, லைன் சூப்பர்வைசர், ஃபினிஷிங் இன்சார்ஜ்னு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. தங்குற இடத்தோட செக்யூரிட்டி, அத்தரி store incharge, admin manager, HR manager. இப்போ நான் காட்டுறதுல எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குன்னு ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்க. ஹெச்ஆர் மேனேஜருக்கெல்லாம் குறைஞ்சது 30லேருந்து 35 கம்பெனிக்கு ஓப்பனிங் நம்ம ஜிவிஎஸ்ல ஆஃப்டர் தீபாவளியோட முதல் வாரத்திலேயே வரப்போகுது. அதாவது தீபாவளி 20ஆம் தேதி, அந்த 20ஆம் தேதியோட முதல் வாரத்திலேயே நவம்பர் மாசம் இதை விட எச்சா வரும், டிசம்பர் மாசம் இதை விட எச்சா வரும். ஜிவிஎஸோட இணைஞ்சிருங்க. ஆஃப்டர் தீபாவளி நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவோட எதிர்பார்க்கிற சம்பளம் ஜாயின் பண்ணிடலாம். இல்ல தீபாவளிக்கு முன்னாடியே என்ன இன்டர்வியூ போகணும், நான் உடனே ஜாயின் பண்ணணும்னு இருக்கிறேன்னா உடனே கால் பண்ணுங்க. நம்ம ஹெச்ஆர் டீம் இருக்காங்க. உங்களை குவாலிட்டியா நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவோட எதிர்பார்க்கிற சம்பளத்துல ஜாயின் பண்ணி வச்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.